இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களின் தவ புதல்வன் Manoj Bharathiraja அவர்கள் மாரடைப்பில் அகால மரணம். 48 வயது முடிந்து 50ஐ தொட்டுவிடும் தூரத்தில் செல்கிற பொழுது ஒரு இனிமையான மனிதரை இந்த திரையுலகம் இழந்திருக்கிறது. அவரை பத்தி பேசும்போது கூட அவர் நடித்து பெரிதாக வெற்றி பெறாத படங்கள்னா அவரை ஒரு தோல்வியுற்ற நடிகரை போலவே காட்டுறாங்க. ஒரு படம் நடிச்சிருந்தாலும் கலைஞன் கலைஞன் தான். ஒரு நடிகனுக்கு மரணமே இல்லை. திரைத்துறையில் பல்வேறு விஷயங்களை சத்தமில்லாமல் சாதித்து காட்டிய ஒரு மனிதர் தான் Manoj Bharathiraja. தயவு செய்து அவரை அவங்க அப்பாவோடையவோ அவர் சமகாலத்தில் வந்த மற்ற கலைஞர்களோடோ ஒப்பீடு செய்வது ஒரு நல்ல பொருத்தமாகவே இருக்காது. அவர் அவர் தான், அவர் அவராகவே பார்க்கணும். புளோரிடா போய் படித்து வந்த மனோஜ் அவர்கள் அவங்க அப்பா கிட்ட தான் ஒரு இயக்குனராக வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்கிறார். ஆனா பாரதி ராஜா அவர்கள் இல்ல, நீ இயக்குனராக வேண்டாம், நடிகராகணும் அப்படின்னு தன்னுடைய விருப்பத்தை சொல்லியிருக்கிறார். அதையும் மீறி மகனுக்காக இயக்குனர் மணிரத்னம் அவர்கிட்ட போய் மனோஜை துணை இயக்குனராக சேர்த்து விட்டுருக்கிறார். உலக பிரசித்தி பெற்ற பல்வேறு விருதுகளை வாங்கி குவித்த பம்பாய் திரைப்படம் இருக்கு பாருங்க. அரவிந்த் சாமி அவர்களும் மனிஷா கொய்ராலும் நடிச்சிருப்பாங்க. மணிரத்னம் அதை இயக்கியிருப்பாரு. அந்த பம்பாய் திரைப்படத்துல ஒரு சாதாரண துணை இயக்குனராக போய் தன்னுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணவர் தான் Manoj Bharathiraja. இவர் பாரதி ராஜா அவர்களினுடைய பையங்கிறதால எந்த சலுகையும் கிடையாது. எல்லா துணை இயக்குநர்களைப் போல கஷ்டப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு ஏச்சு வாங்கி திட்டு வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திரைத்துறைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நுட்பங்களை அவர் கற்றுக்கொண்டார். சரி, இவரு ஒரு முழு இயக்குனரா போய் வெளியில வந்துடலாம் நினைக்கும் பொழுது மீண்டும் பாரதி ராஜா அவர்கள் நான் நடிகராக முடியல, என்னுடைய நிழலா நீ வர வேண்டும் என்று சொன்னதற்காக எப்போதுமே அப்பா பேச்சை மீறாத மனோஜ் அவர்கள் அப்பாவினுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக நடிகராக நடிக்க ஒப்புக்கொண்டார். அப்படிதான் தாஜ்மஹால் திரைப்படம் உருவானது. தாஜ்மஹால் திரைப்படத்தினுடைய கதை மணிரத்னம், இயக்கம் பாரதி ராஜா, இசை புயல் ஏ ஆர் ரகுமான் அவர்களினுடைய இசையில பிரம்மாண்டமாக ஒரு அப்பவே பைலிங்குவல் மூவியா அது வந்து எடுத்தாங்க. அந்த தாஜ்மஹால் திரைப்படம் தொடங்கி பல்வேறு படங்கள், டக்குன்னு நமக்கு நினைவு வருவது சமுத்திரம் படத்தை சொல்லலாம். முரளி அவர்களோடு ஜோடியா அவர் நடித்த அந்த திரைப்படமாக இருக்கட்டும், இயக்குனர் எஸ்பி சரண் அவர்கள் எடுத்த அந்த ஒரு திரைப்படமாக இருக்கட்டும், வரிசையா பல்வேறு படங்கள் பல்வேறு விதமான நடிப்பு திறனை வெளிப்படுத்தக்கூடிய, பல்வேறு குணச்சித்திர நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய, ஒரு கிராமத்து இளைஞனாக வரக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஒரு வில்லனிஸ்டிக்கான கேரக்டர்லாம் பல எக்ஸ்பெரிமெண்ட் அவர் வந்து செய்து பார்த்தார். என்ன பிரச்சனைனா அவர் எது செஞ்சாலும் பாரதி ராஜா பையனாவே அவரை பார்த்தாங்களே தவிர மனோஜாவே நம்ம பார்க்க தவறிட்டோம். பின்பு மீண்டும் நான் இயக்குனராக தான் ஆக வேண்டும் என்று சொல்லி சங்கர் அவர்களோடு போய் துணை இயக்குனராக சேர்ந்து எந்திரன் திரைப்படத்துல கடுமையான உழைப்பை செலுத்தி ஒரு துணை இயக்குனர். சொல்லப்போனா பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க, ரஜினி சார் அவர்களுக்கு பல இடங்கள்ல கிட்டத்தட்ட டூப்பா இருந்து அங்கு நடித்ததே மனோஜ் தான் என்று சொல்கிற அளவிற்கு பேட்டிகள்லாம் அதை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. என்னுடைய அனுபவம் தனிப்பட்ட முறையில் அவரோடு பழகிய போது பழகுவதற்கு அவளை போல ஒரு இனிமையான எளிமையான மனிதரை பார்ப்பது அரிது. ஒரு பெரிய டைரக்டர், அவர்தான் தமிழ் சினிமாவின் திசைகளை திருத்திய ஒரு மாபெரும் கலைஞர், அவரினுடைய பையன்ற பந்தார்கள் இல்லாம எந்த விதமான ஒரு ஈகோவும் இல்லாம ரொம்ப எளிமையா பேசி சின்ன சின்ன நகைச்சுவையை கூட வாய்விட்டு சிரித்து ரசித்து யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட தானா போய் பேசி ஒரு ஈகோ இல்லாத மனிதனை தமிழ் திரையுலகில் பார்ப்பது என்பது மிக மிக அரிது. சோசியல் மீடியால ஒரு பீரியட் வந்தது, அவருடைய பழைய பாடல்கள்லாம் திரும்ப ரீசர்ஃபேஸ் ஆகக்கூடிய பீரியட் வந்தது. அதெல்லாம் எடுத்து மீம்ஸா கூட போடுவாங்க. அதையும் ரசிச்சாரு. பரவாயில்ல, இது ஒரு 2000 பேர் பார்த்துருக்காங்களே, பெரிய விஷயங்க, என்னங்க நீ மறுபடியும் வைரல் ஆக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு பேச்சு ஒரு 10 நிமிடம் பேசுகிறார் என்று சொன்னால் அதில் 5 நிமிடம் வாய் விட்டு சத்தமா சிரித்து உருகி அப்பாவை குறித்து எப்போதும் பெருமையாக பேசி பின்பு அவருடைய செகண்ட் இன்னிங்ஸ் ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. அவர் நினைச்சிருந்தா மனோஜ் கிரியேஷன்ஸ்ல அவங்க அப்பா கம்பெனிலேயே அவர் படம் எடுத்திருக்கலாம், இயக்கியிருக்கலாம். ஆனா அவர் ஒரு சுயம்புவாக தன்னுடைய அடையாளத்தில் வர வேண்டும் என்று போராடினார் அந்த மனிதர். ஒரு வெற்றி என்பது ஒரு படத்தினுடைய கலெக்ஷன் மட்டும் கிடையாது, அந்த போராட்டம் இருக்கு பாருங்க, தன்னை விட்டு கொடுக்காமல் தனக்கான சுயத்திற்காக போராடுவது, அதுவே ஒரு வெற்றி தான். கடைசி மூச்சு வரைக்கும் போராடிய ஒரு மனிதர் Manoj Bharathiraja அவர்கள். அவர் சிவப்பு ரோஜாக்களுடைய செகண்ட் பார்ட்டை இயக்கி வெளியில கொண்டு வரும்னு ஒரு பெரிய நீண்ட நெடிய போராட்டத்தை முன்னெடுத்தார். பின்பு சுசீந்திரன், இயக்குனர் சுசீந்திரன் சார் அவர்கள் அவரு ப்ரொடியூஸ் பண்ணி அவருடைய பேனர்ல ஒரு படம் டைரக்ட் பண்ணாரு. அதுல பாரதி ராஜா அவர்களே நடிக்க வைத்து பேட்டியில கூட பாரதி ராஜா சொன்னாரு, போய் நின்ன உடனே எனக்கு நிறைய டேக் எடுத்தா அப்படி நிக்காதீங்க அப்படி பேசாதீங்கலாம் சொன்னா நான் கூட பழி வாங்குறியாடா அப்படின்னு நான் வந்து கேட்டேன். ஆனா அதன் பிறகு என் மகனுக்குள்ளார ஒரு நல்ல டைரக்டர் இருக்காரு, அவர் எல்லாரையும் வேலை வாங்குறாருங்கிறத உணர்ந்து நான் அழுதேன் என்பதை பாரதி ராஜா அவர்களே சொல்லியிருக்கிறாரு. மனோஜ் அவர்களும் பல இடங்கள்ல நேர்காணல்கள் அதை சுட்டி காட்டுறாரு. ஸோ ஓவராலா மனோஜ் அவர்களினுடைய வாழ்க்கை என்பது எஸ் 48 வயது என்பது மிக குறுகிய வயது. 24 நாட்களுக்கு முன்பு அவருக்கு இதய பகுதியில் ஒரு மிக முக்கியமான அறுவை சிகிச்சை நடந்து முடிந்திருக்கிறது. அதன் பிறகு நல்லா தான் இருந்திருக்கிறாரு, நண்பர்கள்கிட்டலாம் பேசியிருக்கிறாரு, மெசேஜ் பண்ணியிருக்கிறாரு. திடீர்னு இந்த ஃபேட் இருக்கு பாருங்க, அந்த விதின்னு எடுத்துக்கிட்டா விதி அல்லது வாழ்வுன்னு எடுத்துக்கிட்டா வாழ்வு, இயற்கையா அல்லது ஒரு மரணமும் நம்ம கையில இல்லை. ஆனா இப்படிப்பட்ட ஒரு தருணத்துல கட்டாயமா நம்ம ஒரு சில விஷயங்களை சொல்லணும். என்னன்னா, நாம் இழந்திருப்பது ஒரு நல்ல மனிதர், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இவர் மேல யாருமே குறை சொல்ல முடியாது. அப்படி எல்லோருடையும் நல்லா சகஜமா எளிமையா வாழ்ந்த கடைசி நாள் வரைக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் அவரை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், நலன் விரும்பிகள், அவர் சார்ந்த துறைக்கும் ஒரு நல்ல பேரை எடுத்து கொடுத்த ஒரு நல்ல பிள்ளை என்ற ஒரு பேரை வாங்கியிருக்கிறார் என்பதை நாம சொல்லணும். மிக சமீபத்தில் இளையராஜா, இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு இதே போல ஒரு துன்பம் வந்தது. பவதாரணி அவர்களினுடைய மரணம் அவரை உலுக்கி போட்டது. இந்த பாரதி ராஜா அவர்களுக்கு 83 வயதாகிறது. 48 வயதில் அவருடைய மகனை வந்து அவர் இழந்திருக்கிறார். சோகங்களிலேயே மிக கொடூரமான சோகம் புத்திர சோகம் தான். நமக்கு ஒன்று ஆகி நம்ம குழந்தைகள் பார்க்கிறது என்பது வேற. நாம் இருக்கும் பொழுது நம்ம கண்ணு முன்னாடி குழந்தைகளுக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா இந்த சோகத்திலிருந்து எத்தனையோ சோகங்களை படங்களில் படைப்புகளில் காட்டிய கலைஞரான பாரதி ராஜா அவர்கள் இந்த சோகத்திலிருந்து மீண்டும் வர வேண்டும். அவர் மீண்டு வர வேண்டும். அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய நண்பர்களுக்கும் நம்முடைய ஆறுதல். மனோஜ் அவர்களுக்கு புகழஞ்சலி. நன்றி.